நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த பகுதிக்கு மெட்ராஸ்ல இருந்து செல்வராஜ்ன்றவர் ஒரு கொஸ்டின் அனுப்பியிருக்காரு. என்னுடைய மூத்த மகன் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், பிஇ சேர்ந்திருக்காரு. காலேஜ்ல படிச்சுக்கிட்டே வாட்டர் can பிசினஸும் பண்றாரு. அவர் வாட்டர் can business பண்றதை பத்தி எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாது. ஏன்னாக்கா நான் இதை சம்பாதிச்சு நானே கட்டிக்கிறேன் என் காலேஜ் ஃபீஸை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு வைராக்கியமா பண்றாரு. அதுக்கு அவருக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவரோட காலேஜ் ஃபீஸுக்கு அவர் சம்பாதிச்சு தான் அவர் கட்டணுன்ற அவசியமே இல்லை. நான் ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருந்துகிட்டு இருக்கேன் நான். ஆனா அவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு, எனக்கு ஏன்னு புரியல. இதை ஒரு விதத்துல வந்து நல்லது தானே அப்படின்னு என் வீட்டுல என் ஒய்ஃப் சொன்னாலும் இதனால வந்து அவருடைய படிப்பு கெட்டுருமோ, பைசா சம்பாதிக்கிற ஆசையில படிப்பை கோட்டை விட்டுருவாரோ அப்படின்ற ஒரு கவலை எனக்கு இருக்கு. அதனாலதான் சார் உங்களை கேட்கறேன் அப்படின்னு செல்வராஜ் சார் கேட்டிருக்கீங்க. அண்ணே செல்வராஜ்ண்ணே, கேட்டை வந்து எப்பவுமே வந்து கோட்டை விடாது, விட்டு கோட்டையவும் பிடிக்கும். அதுதான் கேட்டை. கேட்டை கோட்டையை பிடிக்கும், கோட்டையை கட்டும். அவருடைய ஜாதகத்தை அனுப்பியிருக்கீங்க, பார்த்துட்டேன். தொழில் சாரம் நல்லா வலுத்து இருக்கு. அதாவது இது வரைக்கும் தான் நீங்க சொன்னீங்க, சொல்லாத ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் பாத்தீங்கன்னாக்கா ஏழாவது எட்டாவது படிக்கும் போதே சும்மா இல்லாத ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது அவர் சக்திக்கு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அவர் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் ஏழாவது எட்டாவதுல இருந்தே அவர் வந்து பைசா சம்பாதிக்கிறது, ஏதாவது ஒரு தொழில் பண்ணி பைசா சம்பாதிக்கணும், நம்ம வீட்டை படிக்கிறதோட நின்றக்கூடாது, படிப்பு படிக்கிறதோட நிப்பாட்டிடக்கூடாது, நம்ம படிப்பை நம்மளே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புல அந்த ஜாதகம் இருக்கிறதுனாலதான் இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. படிப்பு எந்த விதத்துலையுமே தடைப்படாது. ஏன்னா வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா நல்ல பொசிஷன்ல ஆட்சி பலத்துல இருக்காரு ஒண்ணு. ரெண்டாவது பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா மூன்று கிரகங்கள் இருக்காங்க. பத்தாம் இடத்துல பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இவருக்கு இருக்கிற மூணு கிரகமும் பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஃபேவர்டான பிளானட்ஸ், புரியுதுங்களா? அதனால வந்து இவர் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குற அமைப்பு. அதாவது நான் தான் சொல்லிட்டேன், ஆறாவது ஏழாவது இருந்தே இவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. அது மட்டும் இல்லாத அந்த kettai natchatram சொல்லணுமா, கேட்டை வந்து கோட்டை விட்டுருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்களே, ரொம்ப தப்பு. அதனால மனசை தேத்திக்கங்க. உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு போன ஜென்மத்துல ஏதோ ஒரு ஜென்மத்துல நீங்க பண்ண புண்ணியம் உங்களுக்கு நல்ல புள்ள வந்து பிறந்திருக்காரு. அதனால உங்களை வந்து காலேஜ் ஃபீஸும் கேட்காம அவரே வந்து சம்பாதிச்சு அவரே கட்டிக்குவார் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னாக்கா அந்த படிப்புலையும் கல்லூரி படிப்புலையும் அந்த பிஇ டிகிரிலையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவாரு. ஏன்னா சொன்ன மாதிரி புதன் பகவான் பாத்தீங்கன்னா நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஸோ வார்த்தையை அதையும் பேச மாட்டாரு.
ஏன்னா தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி நல்ல பொசிஷன்ல இருக்காரு. அதனால வந்து பைசா வந்து அவரை தேடி போக வேண்டியதில்லை, பைசாவை தேடி அவர் போக வேண்டியதில்லை, பைசா அவரை தேடி வரும். இன்னொன்னு உங்களுடைய கவலை என்னன்னாக்கா, காலேஜுக்கும் போயிட்டு வந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனோட ஹெல்த்து அதெல்லாம் கவலையே படாதீங்க, எல்லாம் நல்ல அமைப்புல இருக்குது. அதெல்லாம் வந்து லக்னாதிபதி நல்ல பொசிஷன்ல இருக்காரு, ஆயுள் பாவம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னொன்னு இப்போ வந்திருக்கிற நேரம் பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த வயசுல அவருக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அதனால ஒரு தொழிலை கொடுக்கணும், கரெக்டா பாருங்க. சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல ராகு பகவான் வந்திருக்காருன்னும் போது, ஐந்தாம் இடம் போது, பூர்வ புண்ணிய ஸ்தானம் போது கரெக்டா வந்து வாட்டர் பிசினஸ், வாட்டர் can, தண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாருங்க. அதனால நீங்க எந்த விதத்துலயுமே ஒரு நூலளவு கடுகளவு கூட கவலையே பட வேண்டியதில்லை. மனசு வந்து இந்த கவலை வேதனை எடுத்துருங்கண்ணே. உங்க புள்ளாண்டா வந்து நல்லபடியா படிச்சு நல்லபடியா ஒரு வேலையும் பார்த்துக்கிட்டு அவர் உழைக்கிறது அவருக்கு தான் நல்லது. பார்த்துக்கிட்டு படிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவர் வந்து படிச்சு முடிச்சு நல்லபடியா வந்து அவரே வந்து ஒரு இப்பவே வந்து ஒரு வளரும் தொழில் அதிபர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால படிச்சு முடிச்சு கன்ஃபார்மா நிச்சயமா வந்து அவர் ஒரு பிசினஸ் மேன் ஆவாரு, கவலையப்படாதீங்க. நல்ல அமைப்பு இருக்கு, நல்ல ஜாதகம் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் கேட்ட நட்சத்திரம் அப்படின்றதுனால பிறக்கைக்கே வந்து kettai natchathiram புதன் தசை. அந்த புதன் தசை முடிஞ்சு இப்ப வந்து கேது தசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேது தசை முடிஞ்ச உடனே சுக்கிர தசையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஆபீஸ் போட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பத்து பேரை வேலை வாங்கக்கூடிய இடத்துல அவர் இருப்பாரு. இன்னொன்னு kettai natchathiram பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பதினெட்டாவது நட்சத்திரம். அது ஒரு சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு. பதினெட்டு என்று சொன்னாலே வெற்றி அப்படின்னு தான் அர்த்தம். அதனால கேட்டை வந்து என்னைக்குமே வந்து கோட்டையை விடாது, ஓட்டையும் ஆகாது. கேட்ட கோட்டையை கட்டும், கேட்ட விட்ட கோட்டையும் பிடிக்கும். அதுதான் சரித்திரம். மனசுல வந்து கவலையவே எடுத்துருங்க. காகத்துக்கு ஒரு பிடி சாதம் உங்க பையனை வச்சு வர சொல்லுங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதங்களை ஈட்டித்தரும். மற்றபடி வந்து எல்லா விதத்துலயுமே வந்து நல்ல நட்சத்திரம், நல்ல ஜாதக அமைப்பு இருக்கு. ஸோ படிப்பையும் கில்லி மாதிரி அடிப்பாரு, தொழிலையும் கில்லி மாதிரி அடிப்பாரு. படிச்சு முடிச்ச உடனே உட்கார்ந்த இடத்துல வேலை வாங்குற இடத்துக்கு வந்துருவாரு அவரு. கவலையே படாதீங்க. ஓகே, கல்யாணம், காட்சி, கச்சேரி, குழந்தை குட்டி எல்லாமே கால காலத்துல நல்லபடியா வந்து சொல்லி வச்ச மாதிரி நடக்கும். அவரை பத்தின கவலையே விட்டு அடுத்தடுத்த பசங்களுடைய வேலைகளை பாருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவு சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.